நண்பர்கள் மத்தியில், உங்களுடைய கடன் பிரச்சனையில், ஆரோக்கியத்தில் எல்லாமே ஒரு சின்ன ரெக்கவர்ஸ் கொடுக்கறதுக்கு உண்டான நேரம் இது. திடீர்னு ஒரு ஃபண்டிங் வரும் உங்களுக்கு, எங்கே இருந்தாவது சிக்கல்களிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். கடன் பிரச்சனைகளை முடிக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு குடும்பத்தில் சந்தோஷம் வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஆரோக்கிய விஷயத்தினால எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் தடையாக நினைக்காம முயற்சி எடுக்கிறது நல்லது. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அன்பு நெஞ்சங்களான Tamil Talks நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சனி வக்ர பயிற்சி பலன்களை இப்போ பார்க்க போகிறோம். சனி வக்ர பயிற்சி பலன்னா என்ன சார் அப்படின்ட்டு ஒரு கேள்வி வரும் உங்களுக்கு. அது என்ன சார் எப்போ பாரு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு. சூரியன் முன்னாடி போகும்பொழுது சனி வக்கரமாக பின்னாடி போகிற மாதிரி இருக்கும். அந்த பின்னாடி நகரக்கூடிய நகர்வு மாயையான விஷயம். அதாவது இமேஜ் வந்து ஒரு இல்யூஷன். இது ஒரு இல்யூஷன். இந்த இல்யூஷனுக்கு பேர் வக்கரம்னு பேர். சனி வக்கரகதி அடைவது அப்படிங்கிறது வந்து சனி பின்னோக்கி நகர்தல் அப்படின்னு பேர். இது எப்போ நடக்கும் அப்படின்னா வருஷா வருஷம் நடக்கும். ஒவ்வொரு வருஷமும் சனி இருக்கக்கூடிய ராசியிலிருந்து ஐந்தாவது ராசிக்கு சூரியன் பெயர்ச்சி ஆகும் பொழுது 5, 6, 7, 8, 9 இந்த 5 இடங்கள்ல சூரியன் டிராவல் பண்ணும் பொழுது இந்த சனி வக்கர பயிற்சின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சனி வக்கர பயிற்சி நமது பூமியில் வாழக்கூடிய நண்பர்களுக்கு, நபர்களுக்கு, உயிரினங்கள் அனைவருக்கும், அது புல் பூண்டுலேருந்து மிருகத்திலேருந்து செடி கொடிகள்லேருந்து மனுஷங்க வரைக்கும் எல்லாருக்கும் ஏதாவது ஒரு பாதிப்பையும் ஏதாவது ஒரு நல்ல வளர்ச்சியையும் தரும். அது என்ன மாதிரி வளர்ச்சி இருக்கும் அப்படிங்கிறது அவரவர்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுபடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நாம் பார்க்கக்கூடிய சனி வக்கர பயிற்சி பலன்கள் அப்படிங்கிறது வந்து திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்பட்டுள்ள காரணத்தினால உங்களுக்கு இதனுடைய பலன்கள் சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்துட உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்கு பொருத்தம் இருக்கணும். தனிப்பட்ட ஜாதகத்தில் தசாபுக்திகள் சாதகமாக இருக்கணும். உங்கள் ஜாதகத்தில், பிறப்பு ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருந்தால் இந்த சனி வக்கர காலம் ஒரு பொற்காலமாக இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் சனி நேர்கதியில் போகிறாருன்னா இந்த வக்கர காலத்தில் கொஞ்சம் கஷ்டங்கள் வரும். அதை நம்ம வந்து கஷ்டமாக பார்க்காம அனுபவமாக நாம் பண்ணின தவறுகளுக்கு பிராயச்சித்தமாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எந்த விதமான சங்கடமும் இல்லாமல் புதிய அனுபவங்களை கற்றுக்கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும். இந்த சனி வக்கர பயிற்சி இந்த வருஷம் 2024 எப்போ நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2024 ஜூன் மாதம் 29ஆம் தேதி சனி வக்கரகதி அடைகிறாரு.
அது எப்போ முடியறதுன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் 2024 நவம்பர் 14ஆம் தேதி ராத்திரிக்கு மேலே, ராத்திரி 10:30 மணிக்கு மேலே, அது 15ஆம் தேதி விடியற்காலைன்னு சொல்லலாம், ஆனால் 14ஆம் தேதி ராத்திரின்னு சொல்லணும். நவம்பர் 14, 2024 ராத்திரி 10:30 மணிக்கு மேலே சனி வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இந்த வக்ர காலம் ஆரம்பம் டு வக்ர நிவர்த்தி காலம் முடிகிற வரைக்கும் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்பட வேண்டும், தனிப்பட்ட ஜாதகத்துக்கு நற்பலன்கள் ஏற்பட வேண்டும் அப்படின்ட்டு உங்களுக்கு பரிகாரம் தெரிஞ்சுக்கணும்னா இப்போ சொல்லக்கூடிய பரிகாரங்களை தவிர தனிப்பட்ட ஜாதகத்திற்கு உண்டான பலன்களையும் அடியேனின் தொலைபேசி எண்களை கீழே கொடுத்துருக்கோம். அதன் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதக விவரங்களை, எனக்கு ஜாதகம் தேவையில்லை, ஜாதக விவரங்களை, பிறந்த தேதி போன்ற விவரங்களை அனுப்பி பலன்களை தெரிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் சொல்லுவதற்கு சார்ஜஸ் உண்டு. ஏன்னா நிறைய பேர் வந்து ஃப்ரீன்னு நினச்சிக்கிறாங்க. இது ஃப்ரீங்கிறது வந்து இது வந்து சர்வீஸாக பண்ணணுன்ற ஆசை. ஆனால் உங்களுக்காக சில பரிகாரங்களை, பசுமாட்டுக்கு உண்டான பரிகாரங்களை செய்வதற்கு உண்டான சார்ஜஸ் தான் நான் சார்ஜ் பண்ணுறேன். மற்றபடி உங்கள்கிட்டேருந்து பெருசாக நான் உங்கள்கிட்ட அமௌண்ட்டு நான் வந்து சார்ஜ் பண்ண மாட்டேன். இதை செய்வதன் மூலமாக, இதில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களை நீங்கள் செய்வதன் மூலமாக சனி வக்ர பெயர்ச்சி காலத்தில் ஏற்படுகின்ற சங்கடங்களை தவிர்க்கிறதுக்கும் அதை ஓவர் கம் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். வாருங்கள், உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை இனி ஆராய்வோம். சிம்ம ராசி. சிம்மராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு விமோச்சனம் கிடைக்கக்கூடிய காலம். அதாவது ஒரு ரிலீஃப்னு சொல்லுவாங்க தெரியுமா, இந்த ஃப்ளட் ரிலீஃப் மாதிரி உங்களுக்கு வந்து சனி பாதிப்பிலிருந்து ரிலீஃப் கிடைக்கக்கூடிய காலம். ஏன்னா 7ஆம் இடத்துல சனி வக்கரகதி அடைந்து பின்னோக்கி நகர்றதுனால உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் இருந்த சங்கடங்கள் விலகி அவர் நார்மலைஸ் ஆகிறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. உங்கள் மனைவியோ இல்லை கணவனோ ஆரோக்கியத்தினால் பாதிக்கப்பட்டு படுத்துட்டு இருக்காங்கன்னா அவங்க அந்த படுக்கையிலேருந்து எழுந்து நடக்கிறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்றது. அதே சமயம் உங்களுடைய உடம்புல இருந்த வியாதிக்கெல்லாம் தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து சனி பகவான் மட்டும் இல்லைங்க, உங்களுடைய பாக்கியஸ்தானம்னு தசமஸ்தானம்னு சொல்லக்கூடிய குரு தசமஸ்தானத்தில் இருக்கார். அந்த தசமஸ்தானத்திலேருந்து அவர் பின்னோக்கி நகர்வார் அக்டோபர் மாதம் வக்கரகதியில். அதனால் உங்களுக்கு மேலும் நற்பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கோர்ட்டுலாம் வந்து ஒரு கேஸ் நடக்குது அப்படின்னா டெம்பரவரியாக உங்களுக்கு வந்து ஒரு டைம் கொடுப்பாங்க. நீங்கள் கணவன் மனைவி ரெண்டு பேரும் பேசிக்கோங்க, உங்களுக்கு ஒரு சமாதானம் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு சான்ஸ் இருக்கா அப்படின்ட்டு. அது மாதிரி ஒரு சின்ன சான்ஸ் உங்களுக்கு வருது. இது கணவன் மனைவி உறவில் இல்லை, நண்பர்கள் மத்தியில், உங்களுடைய கடன் பிரச்சனையில், ஆரோக்கியத்தில் எல்லாமே ஒரு சின்ன ரெக்கோர்ஸ் கொடுக்கறதுக்கு உண்டான நேரம் இது. ஒரு 4 மாதத்தில் உங்களை எப்படியாவது மறுபடியும் பழைய மாதிரி நிற்க வைக்கிறதுக்கும், பழைய முன்னேற்றத்தை அடைவதற்கும், பழைய சந்தோஷத்தை பெறுவதற்கும் உண்டான வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற காலகட்டம் இந்த சனி வக்கரகதி காலம். இந்த சனி வக்கரகதி காலத்தில் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, 7ஆம் இடத்துலேருந்து சனி பின்னோக்கி நகர்ந்து 6ஆம் இடத்தை நோக்கி போகிறாரு. 6ஆம் இடம்ங்கிறது வந்து ருணரோக சத்துருஸ்தானம். ஸோ உங்கள் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும், கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். திடீர்னு ஒரு ஃபண்டிங் வரும் உங்களுக்கு. எங்கே இருந்தாவது நீங்கள் குடும்பத்தில் இருக்கிறவராக இருந்தால் உங்களுக்கு ஏதாவது ஒரு பழைய பணம் டெபாசிட் பணமோ, இல்லை காணா போன பணமோ, இல்லை யாராவது உங்ககிட்டேருந்து கடன் வாங்கிட்டு போன பணமோ திரும்பி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு வரும். அது உங்களுக்கு உங்களுடைய கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வை தரக்கூடிய வகையில் இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன் சார், இல்லை வியாபாரம் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு பணம் எப்படி வரும்னே தெரியாது, லாட்ரி விழுந்தாதான் வரும்னு நினைக்கக்கூடிய நிலையில் இருந்தாலும் இந்த திடீர் பண வரவு உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும், உங்களுக்கு சிக்கல்களிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும், கடன் பிரச்சனைகளை முடிக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். இது பொதுவான பலன். இதில் வந்து குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி உறவில் இருந்த சிக்கல்களை தீர்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்கள் வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்திலும் வாழ்க்கை துணையின் செயல்பாடுகளிலும் இருந்து வந்த பதற்றம், குழப்பம் நிவர்த்தியாகக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு உங்களுக்கு குடும்பத்தில் சந்தோஷம் வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். காரிய வெற்றி ஏற்படும், வழக்குகளில் வெற்றி ஏற்படுகின்ற வாய்ப்புகள்லாம் இருக்குது. நீங்கள் வந்து படிக்கிற குழந்தைகளாக இருக்கேள், அதாவது நான் படிக்கிற காலேஜ் படிக்கிற பையன் இல்லை ஸ்கூல் படிக்கிற பையனாக இருந்தால் உங்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை, அதற்குண்டான பண முதலீடுகள் பெற்றோரிடமிருந்து கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் பேங்க்லேருந்தும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ which means that உங்களுக்கு மேல் படிப்புக்குண்டான முயற்சிகளில் வெற்றி அடைவீர்கள். ஏன்னா சனி வக்கரகதி காலத்தில் குருவும் வக்கரகதி அடைய போகிறாரு அக்டோபர் மாதம். இதனால் உங்களுக்கு பண உதவிகள் கிடைத்து அயல் நாடுகளுக்கு போகக்கூடிய யோகம் ஏற்படும். உங்களிடம் ஒரு தெளிவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற காலகட்டம். சரி சார், நான் படித்து முடிச்சுட்டு எனக்கு வேலைக்கு நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், வேலை தான் இல்லை அப்படின்னு சொல்கிறவாளுக்கெல்லாம் இந்த அக்டோபர் மாதத்தில் சனி வக்கர காலத்தில் குருவும் வக்கரகதி அடைவார். அந்த காலகட்டத்தில் குரு வக்கர காலத்தில் உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதற்கு முன்னாடி ஒரு 2 மாதம், அதாவது அக்டோபர்னா ஆகஸ்ட் செப்டம்பரில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு பலன் அக்டோபர் மாதம் கிடைக்கும். அக்டோபர் ஃபஸ்ட் வீக்லேருந்தே உங்களுக்கு வேலை கிடைப்பதில் இருந்த தடைகள் விலகும். வியாபார ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா 5ஆம் வீட்டு அதிபதியான குரு 9ஆம் இடத்துல 10ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்தை நோக்கி பயணிக்கிறார் அக்டோபர் மாதத்தில். இந்த சனி பார்வை விட்டு குரு விலகினதே உங்களுக்கு ஒரு யோகம். அப்படிப்பட்ட யோகமான காலத்தில் பின்னோக்கி சனியும் பின்னோக்கி வராரு, குருவும் பின்னோக்கி வரும்பொழுது உங்களுக்கு தடைகள் விலகி வருமானம் அதிகரிக்கும். உங்களுக்கு புதிய சிந்தனைகள் மூலமாக உங்களுடைய வியாபாரத்தை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்தும். கலைத்துறை நண்பர்கள், மீடியா தொழில் செய்யக்கூடிய நபர்கள், இவர்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் எதிரிகள் உங்களை விட்டு அகலக்கூடிய நேரமாக இருக்கிறதுனால உங்களுக்கு கடன் உதவிகள் கிடைக்கும். எதிரிகள் விலகுகின்ற காரணத்தினால புதிய பட வாய்ப்புகள், புதிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களை தேடி வரக்கூடிய நேரம் இது. அதை சாதகமாக பயன்படுத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஆரோக்கிய விஷயத்தினால எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் தடையாக நினைக்காம முயற்சி எடுக்கிறது நல்லது. இந்த சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான பரிகாரம், இந்த என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துர்க்கை வழிபாடு செய்வதன் மூலமாக எதிரிகளால் ஏற்படுகின்ற தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். துர்க்கை வழிபாடு அப்படிங்கிறது துர்கா சப்தஸ்லோகி, துர்கா சுக்தம், துர்கா திரிஷதி போன்ற மந்திரங்களை சொல்ல வேண்டும். அதே சமயம் உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டையும் விடாமல் செய்ய வேண்டும். அப்படி செய்வதன் மூலமாக துர்க்கையின் அருளை உங்கள் குலதெய்வம் மூலமாக நீங்கள் பெற்றிட வழிவகை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சனி வக்ர பயிற்சியின் மூலமாக உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்பட வேண்டும், கஷ்டங்களிலிருந்து விமோசனம் கிடைக்க வேண்டும், அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சி ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.